அவருக்கு ஒரு பெரிய நோய் ஒன்று வந்திருந்தது. அந்த நோயை குணப்படுத்துன்னு சொன்னாக்கா ஒரு பெரிய சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ள இருக்கணும். அந்த பெரிய சத்திர சிகிச்சையை மேற்கொள்றதுக்கு வந்து இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் காசு அவருக்கு தேவைப்பட்டது. உங்களுக்கு அழ தோன்றினா அழுங்க, சிரிக்க தோன்றினா சிரிங்க, யாருக்காச்சும் உதவி பண்ணணும்னு நினைச்சா உதவி பண்ணுங்க. யாராச்சும் கொஞ்சிட்டு பொய் சொல்லி கொண்டிருப்பாங்க, அந்த இடத்துல அது உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும். அந்த உண்மையை வெளிப்படுத்தணும்னு நினைப்பீங்க, ஆனால் அதையும் வெளிப்படுத்த மாட்டீங்க, மனசோட வச்சுக்கொள்வீங்க. அந்த இடத்துல உண்மையை சொல்லுங்க. யாரையாச்சும் பாராட்டணும்டா பாராட்டுங்க, யாருக்காச்சும் நன்றி சொல்லணும்னு சொன்னால் நன்றி சொல்லுங்க, யாரையாச்சும் வாழ்த்தணும்டா வாழ்த்துங்க. இப்படி உங்களோட மனசில் என்ன தோன்றுதோ அதை நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் உங்களோட மைண்டும் மனசும் ஃப்ரெஷ்ஷாக நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் இப்போ அதை சொல்கிறேன்னு சொன்னாக்கா, இதெல்லாம் நீங்கள் செய்யாத நிலையில் என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா, இதெல்லாம் அப்படியே உங்களோட மனசில் அடக்கி வச்சுக்கிறதுனால பின்னுக்கு ஒரு நாள் எல்லாம் சேர்ந்து அப்படியே பெரிய பூகம்பமாக வந்து வெடித்து சின்ன பின்னமாக சிதறி வழியே வரப்போகுது. அந்த நேரத்தில் நீங்கள் சிரிக்க நினைச்ச சிரிப்பாக அது வராது, நீங்கள் அழ நினைச்ச அழுகையாக அது வராது, நீங்கள் யாருக்காச்சும் உதவி செய்ய நினைச்ச உதவியாக அது வராது, வேறு மாதிரி அது வரும். அந்த நேரத்தில் அது உங்களை ரொம்ப பாதிக்கும். எது தோன்றுதோ அதை பண்ணிடுங்க, அதுதான் உங்களை எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னாக்கா, இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, யாரையாச்சும் பாராட்ட நினைப்பீங்க, ஆனால் பாராட்டவும் மாட்டீங்க. யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனால் பண்ண மாட்டீங்க. ஒருத்தன் நல்ல முயற்சி எடுக்கிறான், அவனை வாழ்த்தலாமேன்னு நினச்சி வாழ்த்த மனசில் ஒரு ஓரமாக வந்தாலும் அஹ் எதுக்கு நம்ம வாழ்த்தணும்னு சொல்லி போட்டு திரும்ப பேத்துட்டே இருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரியில் கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம பொதுவாக இப்போ எல்லோரையும் சொல்லலை, ஒரு சில மக்கள் அப்படி இருக்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று பதிவாயிருந்ததுன்னு சொன்னாக்கா, ஒருத்தர் ஒரு இளைஞன், அவருக்கு ஒரு பெரிய நோய் ஒன்று வந்திருந்தது. அந்த நோயை குணப்படுத்துன்னு சொன்னாக்கா ஒரு பெரிய சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ள இருக்கணும். அந்த பெரிய சத்திர சிகிச்சையை மேற்கொள்றதுக்கு வந்து இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் காசு அவருக்கு தேவைப்பட்டது. இதை ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே இந்த சத்திர சிகிச்சையும் மேற்கொள்ளையும் வேண்டும். வசூலித்தாலும் இயலாத ஒரு நிலை. அவருக்கு அப்படி ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அவருக்கு அவரோட சைட்டில் அவருக்கு உதவி பண்ணுறதுக்கு அப்படி ஊர் ஊராக யார் ஹெல்ப் கேட்குறதுக்கு கூட அப்படி யாருமே இல்லை. ஒரு தனி மனுஷன் அவர். அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்கா, இதுக்கு ஒரே ஒரு வழி, யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கிறார். யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து ரொம்ப சீரியஸாக ரிஸ்க் எடுத்து வீடியோக்கள் கிரியேட் பண்ணுறாரு, போடுறாரு. ஒரு நாளைக்கு பல வீடியோக்கள் சேனலில் போடுறாரு. சப்ஸ்கிரைப்பையும் காணலை, வியூஸையும் காணலை, ஒன்றையும் காணலை. ஆனால் தொடர்ச்சியாக முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறார். அவருடைய உயிர் இருக்கும் வரைக்கும் அவருடைய உயிர் இருக்கும் வரைக்கும் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சு கொண்டே இருந்தார். பல நல்ல என்ன சொல்கிறது, அவரோட வீடியோக்கள் ஒரு திறமான நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் அவர் கிரியேட் பண்ணி போட்டிருந்தார் அவருடைய சேனலில். ஆனால் அவருக்கு அவருடைய நேரம் வியூஸும் கிடைக்கல, சப்ஸ்கிரைபரும் கிடைக்கல. ஆனால் அவர் எவ்வளவோ முயற்சி செஞ்சார், காசும் கிடைக்கல. அப்புறம் அப்படியே கொஞ்ச நாளையால் அவர் இறந்துட்டார். அவர் இறந்து ஒரு மாத காலத்துக்குள்ள, வெறும் ஒரு மாத காலத்துக்குள்ள அவர் ஒரு வீடியோ ஒன்று ஓடுது பாருங்க, ட்ரெண்டிங்கில் ஓடுது. சும்மா அப்படி இப்படி ட்ரெண்டிங்கில் மில்லியன் ட்ரெண்டிங், மில்லியன் கணக்கான மக்கள் ஒரு வீடியோவை பார்க்குறாங்க. அவரோட வீடியோ ஒன்றை அந்த வீடியோ பார்த்தவங்க திருப்ப வர்ற எல்லா வீடியோக்களையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லா வீடியோக்களையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு விளங்கிச்சு, இப்படி ஒரு திறமையான ஒருத்தர் யூடியூப்பில் இருந்து கொண்டிருக்கிறாரு, நல்ல வீடியோக்களை போட்டிருக்கிறாரு, ஆனால் நம்ம இதை பார்க்க மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி நிறைய பேர் பார்த்து ஆதரவளிக்கிறாங்க. ஆனால் அவர் உயிரோட இல்லை. இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்த அவர் அவருடைய அந்த சத்திர சிகிச்சையை மேற்கொள்வதற்கான காசை உண்மையிலேயே அந்த யூடியூப்பில் தேடி இருக்கலாம். ஒரு மனிதனை தலையில் என்ன எழுதியிருக்குதோ அதுதான் நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இதில் நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னாக்கா, நம்மளுக்கு என்ன தோன்றுதோ அதை பண்ணிடணும். உதாரணத்துக்கு நம்மளோட பார்வைக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வருதுன்னு வைங்களேன், அதை புறம் பார்க்கலான்னு சொல்லி தட்டிட்டு போகாதீங்க. ஒரு நல்ல விஷயம் அவங்களோட பார்வைக்கு வந்துச்சு சொன்னால் அதை தள்ளி போடாமல் அதை உடனே பாருங்கள். ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் செய்ய தோணினா அதை உடனே செய்யுங்க. இப்படி ஏதாச்சும் அதில் ஒரு ஒருத்தன் நன்மை பெறுவான். இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் இந்த ஒரு மெசேஜை இன்றைய தினம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஏன் மனசில் உள்ளதை நானும் அடக்கி வைக்கக்கூடாது பாருங்கள். உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோன்றிச்சு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். சரி, இன்றைய தினம் பதினாறாம் திகதி சனிக்கிழமை, எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினமும் ஒரு சில என்ன சொல்கிறது முக்கியமான செய்திகளை தேடி இருந்தேன். இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்திகள் எதை சொல்லலாம்னு யோசித்து பார்த்தேன். முக்கியம்னு சொல்கிறதுக்கு பெருசாக அந்த பார்வைக்கு படலை. அப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு தனியார் பேருந்து உண்டு, தனியார் பஸ் உண்டு தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. அதை இப்போ தீயை அணைச்சிட்டாங்க. என்ன நடந்துன்னு தெரியலை இது வரைக்கும். ஆனால் தனியார் பஸ் ஒன்று தீ அணைக்க இப்போ குழுவால் வந்து தீ அணைக்கப்பட்டு இப்போ பாதுகாத்தாச்சு. ஆனால் பஸ் எரிஞ்சிருக்குது. என்ன நடந்ததுன்னு தெரியலை. யாழ்ப்பாணத்தில் நடந்த சம்பவம். அதே நேரத்தில் இப்போ புதுசாக நம்முடைய போலீஸ் மா அதிபர் ஒரு வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று அறிமுகம் செஞ்சிருந்தார் இல்லையா? அதிகமாக போலீஸார்கள் செய்கிற குற்றச்சாட்டாக இருக்கலாம், அல்லது நீங்கள் உங்களோட பார்வையில் என்னென்ன குற்றச்செயல்களை காண்றீங்களோ அதை நீங்கள் காணொலியாக பதிவு செஞ்சு கூட அந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வச்சா அதுக்குரிய ஆக்ஷன்களை அவங்க எடுப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு போலீஸ் மா அதிபருடைய அஃபிஷியல் நம்பரையே அவர் நாட்டு மக்களுக்கு கொடுத்திருந்தார். இப்போ அந்த இலக்கத்தை கொடுத்து பாருங்க, ஒரு நாளையில் போலீஸாருக்கு எதிராக இரண்டாயிரம் கம்ப்ளைண்ட், இரண்டாயிரம் முறைப்பாடுகள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு போயிருக்கிறதாம். இன்றைய தினம் அந்த ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருந்தது, பார்த்திருந்தேன். போலீஸாருக்கு எதிராகவே போலீஸாருக்கு எதிராகவே போலீஸார் அவங்களுடைய வேலையை சரியாக செய்கிறாங்க, இல்லை அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, மக்களுக்கு அநியாயம் இழைக்கிறாங்கன்றதை முறைப்பாடு, அப்படியாப்பட்ட முறைப்பாடுகள் இரண்டாயிரம் முறைப்பாடுகள் ஒரு நாளையில் கிடைச்சிருக்கிறதாம். யோசிச்சு பாருங்க எங்கே போகுதுன்னு சொல்லி. இன்றைய காணொலி ஒரு வித்தியாசமான காணொலியாக பதிவு செய்திருந்தேன். என்ன வித்தியாசம்னு யோசிப்பீங்க. இன்றைய காணொலி முக்கியமாக செய்திகளை கொண்டு வருவேன். இன்றைக்கும் ஒரு சில செய்திகளை தந்திருக்கிறேன். ஆனால் அது பெரிய அளவில் இல்லாட்டியும் ஒரு சின்ன தகவல் அடிப்படையில் தந்திருக்கிறேன். சரி, என்னால் என் மனசில் உள்ள விஷயங்களை உங்களுடன் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதை ஷேர் பண்ணிட்டேன். அது ஒரு நோய் தீர்ந்த மாதிரி. ஏன்னா இல்லாட்டி அதுவும் மிகப்பெரிய ஒரு நோய், மனசுலேயே அடக்கி வச்சுட்டு இருக்கிறது. ஒரு விஷயத்தை யார்கிட்டயாச்சும் சொல்லணும்னு தோன்றும், ஆனால் சொல்லவே மாட்டோம், சொல்கிறது சந்தர்ப்பமே கிடைக்காது. அது ஒரு மிகப்பெரிய நோயாக மாறிட்டே இருக்கும். அதனால் நம்மளோட மனசில் என்ன தோன்றுதோ அதை அப்படியே வெளிப்படுத்திடணும். அப்போ நம்மளும் ஃப்ரீ, நம்மளோட மனசும் ஃப்ரீ. ஓகே, என்னை மனசில் உள்ளதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இன்றைய காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.